என்ன மரியாதைலாம் ஓவரா இருக்கு?
ம்.
இவ்வளோ மரியாதைலாம் கொடுத்து என்ன அந்நியன் ஆக்கிறாதீங்க. நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று, மண்ணுக்குள்ள மண்ணு. எல்லாரும் டீயை வாங்கி குடிங்க. ஆட எந்திரிங்கக்கா.
இளமதி எங்களை மன்னிச்சிடுமா.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரே நாளில் இவ்வளோ மரியாதை கொடுத்தா அந்த புள்ள பயந்துராது? உட்காருங்க உட்காருங்க. அட உட்காருங்க. ஆ ஆ இளமதி, எல்லாருக்கும் டீ கொடுமா. வந்த விருந்தாளிகளெல்லாம் காக்க வைக்கக்கூடாது.
ஏய், என்னாச்சு?
ம். அது பரமனன படம் காட்டிட்டாரு. ம்.
பெரிய படம்.
இவன் ஒருத்தி.
அப்புறம் இப்போ நம்மெல்லாம் ரொம்ப நெருங்கிட்டோம். இப்போ உங்கள் எல்லாருக்கும் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். அந்த விஷயத்த இளமதியும் கேட்டால் நல்லாயிருக்கும். அன்னைக்கு இங்கே இளமதியோட அப்பா அம்மாவுக்கு கல்யாண நாள் கொண்டாடினப்போ ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல?
அப்பதான் நாங்கெல்லாம் பிரச்சனை பண்ணமேப்பா. லைட்டா சொல்லிட்டு போயிட்டோம்.
நாங்கெல்லாம் அன்னைக்கு டிவில அது இதுன்னு பார்த்தோம், அதனால தான் கேட்டோம்.
இங்கே பாருங்க, நீங்கள்லாம் டிவியில் என்ன பார்த்தீங்களோ அதை பற்றி தானே நீங்கள்லாம் கண்டிப்பாக பேசியிருப்பீங்க. அதனால் அதை பற்றி விளக்கம் கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. அதை நான் விளக்கமாக சொல்லிடுறேன். அது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா சரின்னு எடுத்துக்கோங்க, தப்புன்னு பட்டுச்சுன்னா தப்புன்னு சொல்லுங்க.
பரமா, நீ பண்ண எல்லாம் சரியாதான் இருக்கும்.
ஆ?
அப்படி வாங்க வழிக்கு. இப்போதான் நீங்கள் எல்லாரும் என் வழிக்கே வந்திருக்கீங்க.
போச்சு, நம்ம தொலைஞ்சோம்.
அன்னைக்கு ஒருத்தவங்க வந்து இந்த வீட்டில் இப்படிலாம் ஃபங்க்ஷன் நடக்குது, நீ அங்கே இருக்க வேண்டிய ஆளு, உன்னை விட்டுட்டு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க.
ஐயோ, இவன் என் அடிமடியில கை வச்சுட்டானே.
போச்சு.
அவங்க பேரை சொல்ல நான் விரும்பலை. பாவம் அவங்க, விட்டுறலாம். ஏற்கனவே அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள டேமேஜ் பண்ண வேணாம்.
தப்பிச்சோம்.
இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறத எனக்கு சொன்னதே அவங்க தான். அதுக்கப்புறம் நான் இங்கே கிளம்பி வர அங்கே என்ன ஆச்சுன்னா, இந்த ரிஷி ரிஷின்னு ஒரு போலீஸ்காரன் இருப்பான்ல, இங்கே வாசலில் டியூட்டி பார்க்குறது, உன் கடையில் டியூட்டி பார்க்குறது, இதையே வேலையாக வச்சிட்டு இருக்கிறவன் ரெண்டு மூணு ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து என்னை போட்டு தாக்க, நான் போதையில் இருக்க, அதனால் நான் கீழே விழ, என்னை தூக்கி ஆட்டோவில் போட்டு எங்கேயோ அனுப்ப, அங்கே போன நான் எரிச்சல்ல பழி வாங்கியே தீரணுங்கிற கடுப்பில் போதையில் கிளம்பி வர, அப்போ நடந்த சம்பவத்தை தான் நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க. நேராக இளமதியை தேடி அவங்க வீட்டில் உள்ள ஃபங்க்ஷனை காலி பண்ணுன்ற நோக்கத்தில் தான் வந்தேன். ஆனால் அந்த புள்ள போலீஸ்காரங்க அடித்த அடியை பார்த்ததும் பரிதாபப்பட்டு மருந்து போட்டு விட்டுருச்சு. உண்மையிலேயே அந்த நேரத்தில் எனக்கு அந்த புள்ளைய கையெடுத்து கும்பிடணுன்னு தான் தோணுச்சு. ஒரு நர்ஸு பேஷண்ட்டுக்கு அடிபட்டால் மருந்து போட்டு விடுவாங்கல்ல, அப்படி தான் அதுவும் எனக்கு போட்டு விட்டுச்சு. நானும் ஆத்திரத்தில் அடிபட்டதை காமிக்க சட்டையெல்லாம் வேற கழட்டி தொலைச்சிட்டேன். நான் அடிபட்டதை காமிக்கணும்னு நினச்சேனே தவிர வேற எதுவும் இல்லை. அதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தப்பாக தான் தோணியிருக்கும். அதனால தான் இளமதியை பற்றி ஏதோ இல்லாதும் பொல்லாதுமா பேசிட்டீங்க. இப்போ உங்கள் வீட்டுக்காரங்களாம் உங்களை பற்றி எவ்வளோ பிரமாதமாக பேசுனாங்க.
பரமா, மறுபடியும் அதை எடுக்காதப்பா. எங்களுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிடுச்சு. இளமதி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உலகத்திலே இல்லப்பா. உன்ன மாதிரி ஒரு நல்லவன் எங்கேயும் இல்லப்பா. அடிக்கடி எங்க வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போப்பா.
ஆ
விருந்து சமைச்சு வைக்கிறோம்.
ஆ.
ம், பரவாயில்ல பரவாயில்ல, போயிட்டு வாங்க, கவலைப்படாமல் போங்க. நம்மெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று.
பரமா, நாங்க கிளம்புறோம்ப்பா.
அக்கா.
ஆ இளமதி, நீ நல்லா இருமா. இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல. பரமா எவ்வளவு நாள் இருக்கிறாரோ இருக்கட்டும், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. நாங்கெல்லாம் கிளம்புறோம்.
என்ன விடுங்க, விடுங்க.
என்ன காந்திமதி?
சும்மா எதை எதையோ பேசி என்ன புடிச்சு வைக்கிறீங்களா? இதுக்கு மேல என்னால உள்ள இருக்க முடியாது. எதுக்கு உள்ள இருக்கணும்? என்ன நடக்குதுன்னே தெரியல.
மா விடுமா, எதுக்குமா இப்படி சத்தம் போடுற? இங்க எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு.
என்ன சொல்ற இளமதி? அப்படி கலாட்டா பண்ணாங்க? நாம வீட்டையே காலி பண்ணணும், இல்ல அந்த பரமனை வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொன்னாங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சா?
மா, இப்ப என்னம்மா உனக்கு பிரச்சனை? பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷப்படாம மறுபடியும் ஏன் முடிஞ்சதுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க? கொஞ்சம் அமைதியா இரு. நான் போய் டீ போட்டுட்டு வர கேப்ல இந்த பரம என்ன பண்ணான்னு தெரியாம நானே குழம்பி போயிருக்கேன்.
ஒருவேளை அவங்கள கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டிருப்பானோ?
மா, கொஞ்சம் அமைதியா இருமா.
தலுங்க பெரிய ஆண்டி மேடம்.
என்னது?
நீங்கள் தான் பெரிய ஆண்டி மேடம்.
இப்படியெல்லாம் கூப்பிடாத, எனக்கு பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கூப்பிடுறேன். உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக என்னால் கூப்பிடாமலாம் இருக்க முடியாது. இங்கே பாருங்க, நீங்கள் இளமதிக்கு அம்மாவா இருங்க, பெருசுக்கு ஒய்ஃபாக இருங்க, ஆனால் எனக்கு எதிரியாக இருக்கணும்னு மட்டும் மனசில் கூட நினைக்கக்கூடாது. என்ன
இங்க பாரு,
எனக்கு நான் பேசிகிட்டு இருக்கும்போது யார் குறுக்க பேசினாலும் பிடிக்காது, புரிஞ்சுதா? இங்கே பாருங்க, நான் இல்லாதப்ப என் பேக்கை போய் தொட்டிருக்கீங்க. என்னை கேட்காம என் ரூம்க்கு வந்து என் பேக் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு.
அது ஓ ரூமா?
அந்த ரூம் எனக்குன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தானே ஒதுக்கி கொடுத்தீங்க. அப்படின்னா அது என் ரூம் தானே? என் ரூம்குள்ளேயே வந்து என் பேக்கை தொட்டது தப்பு தானே? இங்க பாருங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பொருளை தொட்டால் உங்களுக்கு கோவம் வராது? அந்த மாதிரி தானே எனக்கும்.
ஐயோ இளமதி, எல்லாம் என் தலை எழுத்து. எதுக்காக இவன் என்கிட்ட வந்து பேசுறான்? என்னால இதெல்லாம் தாங்க முடியல, தலை வலிக்குது. ச்சே!
பரமா, ரொம்ப நன்றிப்பா.
பெருசு, இந்த வீட்லேயே நீ ஒரு ஆள் தான் என் நன்றி உணர்வோடு இருக்க, மற்ற யாருக்குமே அது இல்லை.
ஆ அண்ணே, உண்மையாவே ஒரு கலக்கு கலக்கிட்டீங்க. இந்த ஏரியாவே அரண்டு புரண்டு ஓடி போயிடுச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, நான் சொல்லியிருந்தேன்ல கடை வசூல், அதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு இருக்கல்ல?
ம் ம். அதெல்லாம் பத்திரமா இருக்குன்னு இளமதி கிட்ட கூட அப்பவே சொல்லிட்டேன்.
ஆ,
ம்
ஏற்கனவே அன்னைக்கு கொடுத்த பொம்மைக்கெல்லாம் காசு தர வேண்டியது இருக்குது.
ம்.
எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வாங்கிக்கிறேன். பரவாயில்ல, வட்டி பணம் வேற கட்டணும். மொத்த காசையும் சேர்த்து அவகிட்டயே கொடுத்துருமா. வட்டியும் முதலுமா நான் அப்புறமா வசூல் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ, நான் சொன்னேன்ல இளமதி. ஆ ஆ அண்ணா, நான் கூட உள்ள வந்தப்ப இவங்க பண்ற கலாட்டாவை பார்த்து இன்னைக்கு என்ன பிரச்சனையாகுமோ ஏதாகுமோன்னு அப்படியே பயந்து போயிட்டேன். இவங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க வீட்ல என்ன நடக்குது ஏதா நடக்குதுன்னு மோப்பம் பிடிக்கிறதே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. சரிண்ணே, நான் உள்ள போறேன்.